அனைவருக்கும் வணக்கம். Again welcome to my channel. இந்த வீடியோவில் HCL அப்படிங்கிற ஒரு சூப்பரான வெப்சைட் பற்றின தகவல் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் இன்றைக்கி எந்த வெப்சைட்டுக்கெலாம் ஆஃபர் அப்படிங்கிற கொடுக்குறேன் அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஆஃபர் பார்த்தீங்க அப்படின்னா மைக்வீன் அப்படிங்கிற வெப்சைட்டில் 2 நபர்கள் மட்டுமே எனக்கு தேவைப்படுறாங்க. ஸோ அதுக்கு போனஸ் அமௌண்ட்டாக 60 ரூபாய் அப்படிங்கிறது கொடுக்குறேன். அடுத்ததாக ஸ்டான்லே பொறுத்த வரைக்கும் 3 நபர்கள் மட்டுமே தேவை. போனஸ் அமௌண்ட்டாக 100 ரூபாய் அப்படிங்கிறது கொடுக்குறேன். அடுத்ததாக HCL 10 நபர்களுக்கு ஒரு ஆளுக்கு 70 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு 700 ருபீஸ் வந்து தனியாக உங்களுக்கு போனஸ் கொடுக்க போகிறேன். ஸோ இந்த 3 வெப்சைட்டில் தான் இன்றைக்கி நான் போனஸ் அப்படிங்கிறது ஷேர் பண்ண போகிறேன். இன்னுமே என்னோட கம்யூனிட்டியில் ஜாயின் பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் ஜாயின் பண்ணிக்கோங்க. எந்த அப்டேட்னாலும் உங்களுக்கு உடனே உடனே வந்துடும். அதாவது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வெப்சைட் வந்து ஃபேக் வெப்சைட்டாக இருந்தாலும் சரி இன்வெஸ்ட் பண்ணாதீங்கிறதையும் சொல்லிடுவேன். அதே போல் எந்த வெப்சைட்டில் இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் சொல்லிடுவேன். அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு போனஸ் எல்லாம் வேணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு நீங்கள் என்னோட சப்ஸ்கிரைபராக இருக்கணும். அண்ட் அடுத்ததாக என்னோட வாட்ஸ்அப் கம்யூனிட்டியில் நீங்கள் ஜாயின் பண்ணியிருக்கணும். ஸோ நேற்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா HCL join பண்ண 10 நபர்களுக்கு நான் போனஸ் அப்படிங்கிற ஷேர் பண்ண அதோட ஸ்க்ரீன்ஷாட் தான் இது. அது மட்டும் இல்லை, HCLோட வித்ட்ராவல் ப்ரூஃப் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். நேற்று ஈவினிங் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 1700 கிட்ட வித்ட்ராவல் போட்டிருந்தேன். டேக்ஸ் எல்லாம் பிடிச்சது போக 1630 ரூபா வந்து எனக்கு ரிசீவ் ஆச்சு. வெப்சைட்டோட லிங்க் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு உங்களோட மொபைல் நம்பர், அடுத்ததாக லாகின் பாஸ்வேர்டு, அடுத்ததாக வெரிஃபிகேஷன் கோடு மட்டும் கொடுத்துட்டு சைன் அப் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக சைன்இன் பண்ணுங்கள். நான் இப்போ என்னோட ஐடியை சைன்இன் பண்ணிக்கிறேன். உங்களோட ஐடியை நீங்கள் லாகின் பண்ணி உள்ளே வந்தது உங்களுக்கு இது போல் தான் காமிக்கும். அவங்களோட ஆப்பை நீங்கள் டவுன்லோட் பண்ணுறீங்க அப்படின்னா பண்ணிக்கலாம், இல்லைனா வெப்சைட்டை வச்சு மெயின்டைன் பண்ணிக்கலாம், ஓகேங்களா. அடுத்ததாக அவங்களோட டெலிகிராம் சேனல் கண்டிப்பாக ஜாயின் பண்ணிக்கோங்க. எந்த அப்டேட்னாலும் நம்மளுக்கு உடனே கிடச்சிரும், ஓகேங்களா. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா எப்படி நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படிங்கிறத முதல்ல சொல்கிறேன். ரெண்டாவதாக எப்படி நீங்கள் டெபாசிட் பண்ணணும், மூணாவதாக எப்படி நீங்கள் வித்ட்ராவல் பண்ணணும், வித்ட்ராவல் பற்றின கண்டிஷன் என்ன அப்படிங்கிறத சொல்கிறேன். ஸோ இப்போ கீழே இன்வெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் நீங்கள் 2 டைப்பில் இன்வெஸ்ட் பண்ண போகிறீங்க, ஓகேங்களா. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மந்த்லி, ரெண்டாவதாக பார்த்தீங்க அப்படின்னா டெய்லி, ஓகேங்களா. ஸோ மந்த்லியில் இந்த 377 மட்டும் இன்வெஸ்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா. ஒன் டைம் மட்டும் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். அடுத்ததாக டெய்லி கிளிக் பண்ணி அதில் இந்த 377, ஓகேங்களா, இருக்கீங்களா இல்லை டெய்லி டச் பண்ணியிருக்கீங்களான்னு ஒன்ஸ் நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போ இந்த டெய்லியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பேக் வந்து 5 நாள், ஓகேங்களா. மந்த்லியை பொறுத்த வரைக்கும் பேக் வந்து 37 நாட்கள் கிடைக்கும். மந்த்லியில் ஒரு டைம் வாங்கிக்கோங்க, டெய்லியில் ஒரு டைம். இந்த 377 ப்ளஸ் 377 நீங்கள் பை பண்ணி வச்சுக்கோங்க. இதில் உங்களுக்கு எப்படி ப்ராஃபிட் வரும்னு சொல்கிறேன். இப்போ இந்த 377 நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணி வச்சிருக்கீங்க, டெய்லி இன்கமாக 165 ரூபா கிடைக்கும். டோட்டல் இன்கமாக 6137 ரூபா கிடைக்கும், ஓகேங்களா. ஸோ இது வந்து கண்டிப்பாக கிடைக்குமா அப்படிங்கிறது நம்மளால் ஷுவாரிட்டி சொல்ல முடியாது. ஆனால் இதில் நீங்கள் ப்ராஃபிட் எடுக்கலாம். எப்படின்னு சொல்கிறேன், டெய்லியில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். இந்த 377 இன்வெஸ்ட் பண்ணுறீங்களா, அப்போ 5 நாளில் உங்களுக்கு டெய்லி இன்கமாக 180 ரூபா கிடைச்சி டோட்டல் ரெவன்யூவாக 900 ரூபா நீங்கள் ஏர்ன் பண்ணிடலாம், ஓகேங்களா. நீங்கள் போட்ட இன்வெஸ்ட்மெண்ட்டே எடுத்துடலாம். அது போக பார்த்தீங்க அப்படின்னா 150 ரூபா கிட்ட ப்ராஃபிட்டும் எடுத்துடலாம். அது போக என்னோட சைடில் நீங்கள் இன்றைக்கி ஜாயின் பண்ணீங்கன்னா 90 ரூபா போனஸும், நாளைக்கு ஜாயின் பண்ணீங்கன்னா 80 ரூபா போனஸும் கண்டிப்பாக நீங்கள் வாங்கிக்கலாம். ஓகேங்களா? ஸோ அடுத்ததாக என்ன வரும் அப்படின்னா இந்த ஆக்டிவிட்டி வரும். இந்த ஆக்டிவிட்டி நான் சொன்னால் மட்டும் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ அதுக்கு தான் நம்ம வாட்ஸ்அப் கம்யூனிட்டியில் ஜாயின் பண்ணிக்கோங்கன்னு சொல்கிறேன். நான் அப்டேட் கொடுக்குறேன், நீங்கள் பண்ணலாம் அப்படின்னா மட்டும் நான் சொல்கிறேன். டெய்லி வித்ட்ரா பண்ண முடியுமா அப்படிங்கிற பார்த்து தான் நான் சொல்வேன். ஸோ நீங்கள் பண்ணலாம் அப்படின்னா நான் இன்ஃபர்மேஷன் கொடுக்கேன், நீங்கள் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இப்போ நம்ம எப்படி இன்வெஸ்ட் பண்ணணும்னு பார்த்தாச்சு. இப்போ நம்ம வேலெட்டில் போய் எப்படி நம்ம டெபாசிட் பண்ணணும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஸோ இப்போ வந்து வேலெட் வந்தாச்சு. ஸோ இப்போ வந்து பாருங்கள், இங்கே வந்து நான் உங்களுக்கு கிளியராக காமிக்க பாருங்கள். இங்கே உங்களுக்கு டெபாசிட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் காமிக்கும். ஓகேங்களா? அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் வந்து டிஃபால்ட்டாக உங்களுக்கு அமௌண்ட் இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் அமௌண்ட் என்டர் பண்ணாலே போதும். ஃபஸ்ட்டு வந்து மந்த்லி பேக், அதுக்கு நீங்கள் ஒரு 377 ரீசார்ஜ் பண்ணுங்கள். அடுத்ததாக டெய்லி பேக், அதுக்கு ஒரு 377 ரீசார்ஜ் பண்ணுங்கள். கீழே வந்து டெபாசிட் சேனலில் ஏதாவது ஒன்றை சூஸ் பண்ணி டெபாசிட் கொடுத்தீங்கன்னா டெபாசிட் பண்ணிடலாம். நான் இப்போ காமிக்க பாருங்கள். ஸோ இப்போ வந்து பாருங்கள், உங்களுக்கு நிறைய ஆப்ஷன் காமிக்குது. ஓகேங்களா? Paytm, Google Pay, PhonePe, other UPI அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஆப்ஷன் காமிக்குது. எதை வேணால் நீங்கள் சூஸ் பண்ணி பே பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு ப்ராப்பராக பேமெண்ட் அப்படிங்கிற இதாயிரும். மோஸ்ட்லி வந்து பேடிஎம் ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கு அது கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஓகேங்களா? அடுத்ததாக வித்ட்ராவல் பற்றின டீட்டெயில், வித்ட்ராங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மினிமம் வித்ட்ராவல் அமௌண்ட் 180 ரூபா இருந்தால் நீங்கள் வித்ட்ரா பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு நாளைக்கு 50,000 ரூபா வரைக்கும் மேக்ஸிமமாக நீங்கள் வித்ட்ரா பண்ணி எடுத்துக்கலாம். வித்ட்ராவல் டைமிங் பாருங்கள், மார்னிங் 9:55 to evening 5:55 வரைக்கும் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? மினிமமாக 180 ரூபா இருந்தால் நீங்கள் வித்ட்ரா பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு நாளைக்கு ஒரு டைம் மட்டுமே வித்ட்ரா பண்ண முடியும். உங்களுக்கு டேக்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாகலாம் இல்லை, 6% தான் பிடிக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து இன்னைக்கு வித்ட்ரா போட்டது எல்லாமே நான் உங்களுக்கு காமிக்கேன். ஸோ இதில் பாருங்கள், ஃபஸ்ட்டு நேற்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 216 ரூபா வித்ட்ரா போட்டிருந்தேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 2486 ரூபா வித்ட்ரா போட்டிருக்கேன். ஓகேங்களா? அமௌண்ட் ரிசீவ் ஆக வேண்டியது எவ்வளோனா 2336 ரூபா. கண்டிப்பாக அமௌண்ட் ரிசீவ் ஆனதும் நான் கண்டிப்பாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கண்டிப்பாக நான் குரூப்பில் போடுறேன். நீங்கள் நம்ம வாட்ஸ்அப் கம்யூனிட்டியில் ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களோட மொபைல் நம்பர் யாருக்கும் எதுவும் ஷோ ஆகாது, நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. வாட்ஸ்அப் கம்யூனிட்டி தான் வச்சிருக்கேன், நீங்கள் கண்டிப்பாக ஜாயின் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக உங்களோட பேங்க் டீட்டெயிலை நீங்கள் ப்ராப்பராக ஆட் பண்ணுவோம். ஓகேங்களா? ஸோ இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேங்க் கார்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் காமிக்கி அதை கிளிக் பண்ணி உங்களோட பேங்க் டீட்டெயில்ஸை ப்ராப்பராக ஆட் பண்ணிக்கோங்க. எந்த ஒரு மிஸ்டேக்கும் பண்ணிடாதீங்க. ஓகேங்களா? அடுத்ததாக முக்கியமாக சொல்ல வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா நீங்கள் உங்களோட பாஸ்வேர்டை ரொம்ப செக்யூராக வச்சுக்கோங்க. இதில் நீங்கள் லாகின் பண்ணதும் ட்ரேடு பாஸ்வேர்டு வந்து போட சொல்லும். அந்த ட்ரேடு பாஸ்வேர்டை எக்காரணத்தை கொண்டும் மறந்துடாதீங்க. ஓகேங்களா? ஸோ நான் எப்படி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும் அப்படிங்கிறது எல்லாமே சொல்லிட்டேன். என்னோட சைட்லேருந்து எவ்வளோ ஆஃபர் கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லிட்டேன். எப்படி வித்ட்ராவல் பண்ணும் அப்படிங்கிற டீட்டெயிலும் நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். இந்த வெப்சைட்டில் கண்டிப்பாக நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம். சூப்பரான ஏர்னிங்ஸ் அப்படிங்கிற எடுக்க முடியும். ஸோ சீக்கிரமாக இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா நல்ல ஒரு சைட் போனஸ் அப்படிங்கிற என் சைடில் கிடைக்கும். டே பை டே அது கம்மியாயிட்டே போகும். ஸோ இன்னைக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா 90 ரூபா போனஸ் கொடுக்க, நாளைக்கு 80 ரூபா, நாளை கழிச்சு 70, 60 அப்படின்னு சொல்லிட்டு கம்மியாயிட்டே போகும். ஸோ கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ இன்றைக்கி இந்த வெப்சைட்டில் யாரெல்லாம் ஜாயின் பண்ணாங்களோ அவங்க எல்லாருக்குமே இந்த வெப்சைட்டில் எந்த ஒரு ஒர்க்கும் செய்யாமல் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணது மூலயமா மட்டுமே கிட்டத்தட்ட 240 ரூபா கிட்ட ப்ராஃபிட் அப்படிங்கிறது எடுத்துருவாங்க. ஸோ இந்த மாதிரி வெப்சைட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். அதே போல் எனக்கு கீழே நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்கன்னா இந்த போனஸ் எல்லாம் கிடைக்கும். வேறு யார் கீழே ஜாயின் பண்ணாலும் இந்த போனஸ் கிடைக்காது. ஸோ எனக்கு கீழே நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்கன்னா இந்த போனஸ் எல்லாமே கிடைக்கும். அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு என்னோட வாட்ஸ்அப் கம்யூனிட்டியில் மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் கிடைச்சிரும். அதே போல் என்னோட சைட் போனஸும் உங்களுக்கு ப்ராப்பராக கிடைக்கும். இதே போல் லாங் டேர்ம் earning website வேணும் இல்லை அப்படின்னா பவர் பேங்க் வெப்சைட் வேணும் அப்படின்னா நீங்கள் நம்ம சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. போனஸ் சூப்பராக கொடுத்துட்ருக்கேன். ஸோ நீங்கள் யார்கிட்ட வேணால் கேட்டு பார்க்கலாம். என்னோட சப்ஸ்கிரைபர்கிட்ட சூப்பரான போனஸ் கொடுத்துருக்கேன். ஸோ யூஸ் பண்ணிக்கோங்க. இதே போல் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you guys.